Koo Koo TV.
அயோத்தியாங்கிற ஒரு சின்ன கிராமத்துல வித்யாவதினு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஒரு பெரிய ராம பக்தை.
आज खुल जाएंगे, राम आएंगे, राम आएंगे, आएंगे, राम आएंगे, राम आएंगे, आएंगे, राम।
இப்படிதான் ராத்திரி பகல்னு ஸ்ரீராமருக்கு பூஜை செஞ்சு அவங்களுடைய பொழுத போக்குவாங்க. அந்த சின்ன குடிசையில பெருசா எதுவும் இல்ல. ஆனா அவங்க ஸ்ரீராமருக்கு ஒரு கோவில கட்டுறதுக்கு பணம் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்துல தாமோதர் தாஸுக்கும் ஒரு கண்ணு இருந்தது.
என்னம்மா இவ்வளோ காலங்காத்தால வீடை சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு யாராவது வர்றாங்களா என்ன?
இதெல்லாம் கேக்குற விஷயமா? என்னோட ஸ்ரீராமன் வர போறாரு. உங்களுக்கு விஷயம் தெரியாதா? அரசாங்கம் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, ஸ்ரீராமரோட கோவில கட்டுறதுக்கு. இனிமே இந்த அயோத்தியா நகரமே சந்தோஷத்துல துள்ள போகுது. இந்த கலியுகமே திரேதாயுகமா மாற போகுது.
<laughs> இந்த விஷயங்கள் எல்லாம் 5-6 வருஷங்களாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சரி, ஒரு விஷயம் சொல்லுங்க.
ஆ, கேளுங்க. எப்படியோ என் வீட்டு வாசலுக்கு வந்துட்டீங்க. என்கிட்ட என்ன கேட்கணுமோ கேளுங்க.
இந்த சின்ன குடிசையில் பல வருஷங்களாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போது கிராமங்களில் கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேரும் இருக்குது. நீங்கள் ஏன் இந்த குடிசையிலே இருந்துட்டு இருக்கீங்க?
என்னோட ஸ்ரீராமனுக்கு இத்தனை வருஷமா ஒரு குடிசை கிடைக்கல. நான் மட்டும் ஒரு உறுதியான வீட்டுல குடியிருந்து என்ன பண்ண போறேன்? எனக்கு இந்த குடிசையே ரொம்ப பெருசு.
ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா, தப்பாக நினைக்க மாட்டீங்கல்ல?
நான் என்னுடைய வயசுல அந்த மைல்கல்ல தாண்டிட்டேன். அதனால யாரு எது பேசினாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்ப்பா.
அம்மா, உங்களோட யோசனைக்கும் அப்புறம் என்னோட யோசனைக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கு.
நீங்க சொல்றது எனக்கு புரியல தாமோதர் தாஸ். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அம்மா, ஒரு பக்கம் பிரபு ராமரை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா என் ராமருக்கே வீடு கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி நான் நல்ல வீட்டுக்குள்ளே இருக்கிறதுன்னு கேட்குறீங்க. அந்த கடவுள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கார்ல.
பக்தினா என்னன்னு உங்களுக்கு புரியாது தாமோதர் தாஸ். நீங்க ஒரு முட்டாள்.
பக்திக்கும் மூட நம்பிக்கைக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கம்மா. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ராமர் கோயில் கட்டுறதுக்காக எவ்வளோ பணத்தை செலவு பண்ணீங்களோ அதை நீங்கள் ஒரு ஏழைக்கு கொடுத்து பாருங்களேன். அது அந்த ஏழைக்கு உதவியாக இருக்கும்ல.
இப்படி சொல்லிட்டு தாமோதர் தாஸ் வித்யாவதிய கிண்டல் பண்ணிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. தாமோதர் தாஸ் போன உடனே வித்யாவதி ஸ்ரீராமரை பத்தி மறுபடியும் ஜபிக்க ஆரம்பிச்சாங்க. மறுநாள் வித்யாவதிக்கு விஷயம் தெரிஞ்சது, நிறைய பேர் ராமர் கோவிலுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. வித்யாவதி ஒரு பழக்கடைக்கிட்ட போய் சொன்னாங்க, எனக்கு 5 கிலோ இழந்த பழம் வேணும். அப்புறம் உன்னோட தோட்டத்துல எத்தனை மரங்கள் இருக்கோ எனக்கு அந்த மரத்தோட இனிப்பான இழந்த பழம் மட்டுமே தேவை. அதை தேர்ந்தெடுக்க உனக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லப்பா.
அட அம்மா, நீங்கள் என்ன திடீர்னு இவ்வளோ இழந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு கேட்குறீங்க?
அட, இந்த இழந்த பழங்களை நான் எனக்காக இல்ல, என் பிள்ளைக்காக வாங்கிக்கிட்டு போறேன்.
குழந்தையா? என்ன குழந்தை? உங்களுக்கு தான் எந்த குழந்தையுமே இல்லையே.
அட, என் பிள்ளை ஸ்ரீராமனை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஸ்ரீராமர் எப்படி தன்னோட பக்தர் சபரி சாப்பிட்டு கொடுத்த இழந்த பழத்தை சாப்பிட்டாரோ.
அட, நீங்கள் என்ன நினச்சிங்க அம்மா? பிரபு ராமர் நீங்கள் கொடுக்குற இழந்த பழங்களை சாப்பிடுவாரா?
நீ எனக்கு இனிப்பான இழந்த பழத்தை மட்டும் கொடு, அதுக்கப்புறம் உன் வேலைய பாரு. கடைக்காரன் வித்யாவதிய பார்த்துட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு என்ன சொன்னாருன்னா,
இவங்க ஸ்ரீராமரோட பக்தர்ன்ற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது, இவங்க இவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பாங்கன்னு. நாம் இதை பயன்படுத்திக்கிட்டே ஆகணும். அம்மா, நான் உங்களுக்கு சரியான விலை கொடுக்குறேன். ஒரு கிலோ 1000 ரூபாய் செலவாகும். அதுவும் உங்களுக்காக தான்.
என்ன, 1 கிலோ 1000 ரூபாவா? நீ ரொம்ப அதிகமா விலை சொல்றேன்னு உனக்கே தெரியல?
அம்மா, நான் உங்களுக்கு ரொம்பவே சுவையான இழந்த பழங்களை கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட குழந்தை ராமருக்காக ஒரு கிலோ இழந்த பழத்தை வெறும் 1000 ரூபாய் கொடுத்து கூட வாங்க மாட்டீங்களா? அப்படின்னா உங்களோட பக்தி முழுசும் பொய் தான்.
இல்லப்பா, நான் என்னோட ஸ்ரீராமனுக்காக 1000 ரூபாய் என்ன, 10,000 ரூபாய்க்கு கூட நான் இழந்தம்பழம் வாங்குவேன். இப்படி சொல்லிட்டு வித்யாவதி தன்னோட பையில இருந்து 10,000 ரூபாய் பணத்தை எடுத்து அந்த கடைக்காரர் கிட்ட கொடுத்தாங்க. அந்த கடைக்காரர் இனிப்பான இழந்த பழத்தை வித்யாவதி கிட்ட கொடுத்தாரு. வித்யாவதி இழந்த பழங்களை வாங்கிக்கிட்டு கோவிலை நோக்கி போனாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு தெரியாது, அவங்கள ஒரு குரங்கு பின்தொடர்ந்து வருதுன்னு. வித்யாவதி ஒரு குழா கிட்ட நின்னு தண்ணி குடிச்சாங்க. அப்பதான் அந்த குரங்கு அங்க இருந்த அந்த இழந்த பழங்களை திருடிடுச்சு. ஐயோ, நான் இங்க வச்ச இழந்த பழங்களை காணுமே. இப்ப நான் என்னோட ஸ்ரீராமருக்கு அங்க என்ன பிரசாதத்தை கொடுக்கறது? ரொம்ப கஷ்டப்பட்டு நான் 10,000 ரூபாய்க்கு இழந்த பழங்களை வாங்கினேன். இப்ப அதையும் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. வித்யாவதி ரொம்ப கவலையோட அங்கேயே உட்காந்துட்டாங்க. அப்பதான் ஒரு பூசாரி அங்க வந்து வித்யாவதி கிட்ட சொன்னாரு,
உங்களுக்கு என்னாச்சு அம்மா? நீங்கள் ஏன் இவ்வளோ வருத்தமாக இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? தெய்வத்தோட கோவிலுக்கு வெளியே இவ்வளோ சோகமாக இருக்கக்கூடாது. இப்போது அயோத்தியில் ரொம்பவே அழகான ஒரு கோவில் கட்டிட்டு இருக்காங்க. நாம் அங்கேயும் போகணும்ல.
உங்ககிட்ட நான் என்னன்னு சொல்றது பூசாரி ஐயா, இது பயங்கரமான கலியுகமா மாறி போச்சே. நான் என்னுடைய அந்த ஸ்ரீராமனுக்காக கொஞ்சம் இழந்த பழங்கள் வாங்கிட்டு வந்தேன். ஒரு குரங்கு அந்த இழந்த பழங்களை திருடிட்டு போயிடுச்சு.
இப்ப நான் அவருக்கு பிரசாதத்துக்கு என்னத்தையா படைப்பேன்?
நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. கடவுள் பிரசாதங்களால் ஒன்றும் சந்தோஷப்பட மாட்டார். அதுக்கு பதிலாக அவரோட பக்தர்கள் அவர் மேலே வச்சிருக்க பக்தியால் சந்தோஷப்படுவார். நீங்கள் போய் கடவுளை தரிசனம் பண்ணுங்க.
இல்லைங்க பூசாரி ஐயா, நான் ரொம்ப உறுதியோட இருக்கேன். என் ராமருக்கு என்னைக்கு ஒரு இருப்பிடம் கிடைக்குதோ அப்பதான் நான் இந்த கோவிலுக்குள்ளவே வருவேன். இப்படி சொல்லிட்டு வித்யாவதி ரொம்ப சோகத்தோட அங்கிருந்து போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் தன்னோட பக்தியில மூழ்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கோவில் கட்டுறதுக்கான வேலைலாம் ஆரம்பிச்சது. கோவில் அங்க கட்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. வித்யாவதி தன்னோட பக்தியில மூழ்கிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் நடந்த விஷயம், வித்யாவதி மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க பார்த்தாங்க, தாமோதர் தாஸ் பழக்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு.
நீ எப்படியோ அந்த வயசான கிழவியை நல்லா முட்டாளாக்கிட்டல்ல.
அந்த வயசான கிழவியை நான் ஏமாற்றி 10,000 ரூபாய் சம்பாதிச்சேன். அதுலேயும் 5,000 ரூபாவை நான் உங்ககிட்ட தான் கொடுத்துட்டேன்ல.
ஆனால் அந்த விஷயத்த நான் தானே உங்ககிட்ட சொன்னேன். அந்த வயசான கிழவி ராமரோட பக்தியால் எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கான்னு, அவள் எதையும் செய்யறதுக்கு தயாராக இருக்கான்னு சொன்னேன்.
அப்பதான் அந்த இடத்துக்கு வித்யாவதி வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் வெக்கப்படணும். உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் வெக்கம்னு ஏதாவது இருக்கா இல்லையா? ஒரு கடவுளோட பக்தைய ஒரு முட்டாள ஆக்குறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? பாத்துக்கிட்டே இருங்க, கோவில் கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கலியுகம் முடிவடைஞ்சிடும். உங்களை மாதிரி பேராசை பிடிச்ச பாவக்காரங்களும் அழிஞ்சு போயிடுவீங்க.
ஏ, இங்கே பாருங்கம்மா, நான் உங்களோட வயசுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்குறேன். ஆனால் இப்போ நீங்கள் ஓவராக பேசுகிறீங்க. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. இல்லைன்னா என்னோட மோசமானவனை நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
தாமோதர் தாஸ் இவ்வளவுதான் சொன்னாரு. அந்த இடத்துக்கு ஒரு அழகான இளைஞன் வந்தாரு.
உங்களோட அம்மாவும் அப்பாவும் உங்களுக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்தாங்களா? உங்களோட அம்மா வயசில் இருக்கிற ஒரு பெரியவங்க கிட்ட இப்படி மோசமாக நடந்துக்கிறீங்க. நான் உங்களை ஏதாவது சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வழியிலிருந்து நீங்கள் தள்ளி போயிடுங்க.
அந்த இளைஞனோட குரல்ல அப்படி என்னதான் இருந்ததுன்னு தெரியல. தாமோதர் தாஸ் அப்புறம் அந்த கடைக்காரர் பயந்து போய் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க.
நீங்கள் என் கூட வாங்கம்மா, நான் உங்களை உங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுறேன்.
அந்த இளைஞன் வித்யாவதி அவங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டாரு. ரொம்ப நன்றிப்பா கண்ணா, அந்த கடவுள் உனக்கு நல்லதே செய்யட்டும். நீ உன் கழுத்துல அந்த ராமரோட லாக்கெட்டை போட்டிருக்க. எனக்கு தெரிஞ்சு நீயும் ஒரு ராம பக்தனா இருக்கணும்.
சொல்லணும்னா என்னோட பேரும் ஹனுமான் தான். அம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ராமர் கோயில் சீக்கிரமாகவே கட்டி முடிச்சிடுவாங்க. நான் உங்களை ராமர் கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்காக நானே உங்களை கூட்டிகிட்டு போவேன். இன்னிலேருந்து நீங்கள் என்ன உங்களோட மகனாக நினச்சிக்கோங்க.
இப்படி சொல்லிட்டு அந்த அழகான இளைஞன் அங்கிருந்து போயிட்டாரு. அப்புறம் வித்யாவதி மறுபடியும் ராம பக்தியில மூழ்கிட்டாங்க. அப்புறம் ஸ்ரீராமனோட பேரை ஜபிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வித்யாவதி டிவில நியூஸ் கேட்டாங்க. அதாவது ராமர் கோவில் கட்டப்பட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்புறம் எல்லாரும் ரொம்ப பெருமையோட ஸ்ரீராமனை தரிசனம் பண்ண கோவிலை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க.
मेरी के भाग आज खुल जाएंगे, राम आएंगे। राम आएंगे आएंगे राम आएंगे। राम आएंगे आएंगे राम आएंगे। ओ मेरी झोपड़ी के भाग आज खुल जाएंगे, राम आएंगे। मेरी झोपड़ी के भाग आज खुल जाएंगे, राम आएंगे।
வித்யாவதி இந்த நாளுக்காக முன்னாடியே தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்க பழங்களை ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாங்க. வித்யாவதி தன்னோட வீட்டை விட்டு வெளியே வரத்தான் இருந்தாங்க. அப்பதான் தாமோதர் தாஸ் சில ரவுடிங்களோட வித்யாவதியோட வீட்டுக்கு வந்தாரு. தாமோதர் தாஸ், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க இருந்து போயிடுங்க. எனக்கு உங்க முகத்தை பார்க்கறதுக்கு கூட விருப்பம் இல்ல.
எனக்கும் உங்களோட முகத்தை பார்க்கறதுக்கு ஒன்றும் ஆசைலாம் கிடையாது. ஏ கிழவி, நீ எந்த இடத்துல உன்னோட இந்த குடிசையை கட்டி வச்சிருக்கியோ இந்த இடம் உனக்கு கிடையாது, அது எனக்கு மட்டும்தான் சொந்தம். நான் உன்னோட இந்த குடிசையை உடைச்சிட்டு என்னோட வீடை கட்டிக்க போகிறேன்.
நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க? இது என் முன்னோர்களோட இடம். உங்ககிட்ட இந்த இடத்தோட பத்திரங்கள் இருக்கா? அப்படி இல்லைன்னா இந்த இடத்த விட்டு புறப்பட்டு போங்க. இல்லைன்னா உங்க மேல நான் போலீஸ்ல கேஸ் கொடுத்துருவேன்.
நீ தாராளமாக போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடு. அப்புறம் அவங்க கிட்ட சொல்லு, தாமோதர் தாஸ் தான் என்னோட வீட்டை வந்து உடைச்சிட்டான்னு அவங்க கிட்ட சொல்லு.
இப்படி சொல்லிட்டு தாமோதர் தாஸோட ஆட்கள் குடிசைக்குள்ள நுழைஞ்சு குடிசையை இடிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல வித்யாவதியோட குடிசை உடஞ்சி சிதறி போயிடுச்சு. தாமோதர் தாஸ் சிரிச்சுக்கிட்டே வித்யாவதிய பார்த்துட்டு சொன்னாரு.
போ போய் இனிமே அந்த ராமர் கோயிலே இரு. இது ரொம்ப விசித்திரமா இருக்குல்லம்மா. உன்னோட ராமருக்கு தங்க இடம் கிடைச்சிடுச்சு, ஆனால் நீ தங்கிக்கிட்டு இருந்த வீடு உன்னை விட்டு போயிடுச்சே. சரி பார்க்கலாம், உன்னோட ராமர் குழந்தை உனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்குறாரா இல்லையான்னு.
இப்படி சொல்லிட்டு தாமோதர் தாஸ் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் போனதுமே அந்த அழகான இளைஞன் வித்யாவதிய பார்க்க வந்திருந்தாரு.
நீங்கள் அழாதீங்கம்மா, நான் வந்துட்டேன்ல, எல்லாமே சரியாயிடும். வாங்க, நான் உங்களை குழந்தை ராமரை தரிசனம் பண்ண கூட்டிகிட்டு போகிறேன். ராமர் கோவிலுக்கு போகலாம். இப்போ பிரபு ராமர் தான் நம்ம ரெண்டு பேருக்கான வழியும் காட்ட போகிறாரு.
எனக்கு என்ன அநியாயம் நடந்ததுன்னு உனக்கு தெரியாதுப்பா. பாருப்பா, அவங்க என் குடிசைய என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு. என்னுடைய குடிசையை என்கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்கப்பா.
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. நீங்கள் உங்களோட பிரச்சனையை ராமர்கிட்ட சொல்லுங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் நம்ம பிரச்சனைக்கான தீர்வுகளை கண்டிப்பாக கொடுப்பாரு.
அழகான இளைஞன் வித்யாவதிய ராமர் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போனதுமே வித்யாவதியோட கண்கள் அங்க இருந்த பிரசாதத்தை பார்த்துட்டு நம்பவே முடியல. அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, பிரசாத ரூபத்துல அதே இழந்த பழங்கள் வைக்கப்பட்டிருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதுதான் திருடு போயிருந்தது. இது அந்த இழந்த பழங்கள் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருடு போயிடுச்சு. இது எப்படி இங்க வந்தது? அப்புறம் இந்த இழந்த பழங்கள்லாம் யார் சாப்பிட்டு வச்சிருக்காங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த இழந்த பழத்தை கடவுள் ராமர் தான் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாரு. அவர் உங்களோட பக்தியை ஏற்றுக்கிட்டாருன்னு தான் தோணுது.
அப்பதான் வித்யாவதி பார்த்தாங்க, அந்த பிரசாதத்துல 10,000 ரூபாய். அந்த பணத்தை தான் அவங்க கடைக்காரர்கிட்ட கொடுத்திருந்தாங்க. அதுவும் அங்க இருந்தது. அட, இது அதே 10,000 ரூபாய் தான். இதுலதான் கடைக்காரர்கிட்ட ஸ்ரீராமருக்காக இழந்த பழங்கள் வாங்கினேன். வித்யாவதி இவ்வளவுதான் சொன்னாங்க. அப்பதான் ஒரு அற்புதம் நடந்தது. கொஞ்ச நேரத்துல வித்யாவதி தான் ஒரு அழகான மனுஷன் கூட தன்னோட இடிஞ்சு போன குடிசைக்குள்ள இருந்தாங்க. வித்யாவதி அந்த அழகான இளைஞனை பார்த்துட்டு சொன்னாங்க, யாரப்பா நீ? வித்யாவதி இவ்வளவுதான் கேட்டாங்க. அப்பதான் அந்த அழகான இளைஞனோட உருவம் ஒரு பெரிய வானரமா மாறிடுச்சு. அது வேற யாரும் இல்ல, அவருதான் ஹனுமான். நீங்க பிரபு ராமனோட தாசன் ஸ்ரீ ஹனுமான் அவர்கள். நான் புண்ணியம் அடைஞ்சிட்டேன். உங்க தரிசனம் கிடைச்சதுனால எனக்கு இப்ப எப்படி தோணுதுன்னா, நான் ஏதோ சொர்க்கத்துல இருக்க மாதிரி தோணுது.
ஆமா அம்மா, நான் தான் ஸ்ரீராமரின் தாசன் பவன் புத்திர ஹனுமான். பிரபு ஸ்ரீராமர் தான் என்ன உங்களை பார்க்க சொல்லி அனுப்புனாரு. உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு. கெட்டது நடக்க அவர் விடமாட்டாருல்ல. குழந்தை ராமருக்கு வீடு கிடச்சிடுச்சு, ஆனால் உங்களோட வீடு போகிறத அவர் விரும்பவே இல்லை.
கொஞ்ச நேரத்துல இடிஞ்சு போன வித்யாவதியோட குடிசை ஒரு அற்புதமான மாளிகையா மாறிடுச்சு.
பிரபுவோட ஆசை அதையும் நிறைவேற்றிட்டேன். உங்ககிட்ட யார் மோசமாக நடந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாரையும் அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனை கொடுக்க சொன்னார்.
வேண்டாம், அவங்களுக்கு பதிலா நான் கடவுள் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஹனுமான் அவர்களே, முட்டாள்தனமா அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிச்சிடுங்க. தாமோதர் தாஸும் அந்த கடைக்காரனும் வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. குடிசை மாளிகையா மாறினதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. உள்ள இருக்கிற ஹனுமானை பார்த்துட்டு அவங்க உடனே அவரோட காலடியில விழுந்துட்டாங்க.
என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நாங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
என்னையும் மன்னிச்சிடுங்க. நான் கடவுளை பற்றி எப்பவும் புரிஞ்சிக்கவே இல்லை.
உங்களை இந்த அம்மாவே மன்னிச்சிட்டாங்க. இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் இந்த அம்மாவை தொந்தரவு பண்ணவே கூடாது. இப்போ நான் புறப்படுறதுக்கான நேரம் வந்துடுச்சுமா. நான் மற்ற பக்தர்களுக்கும் உதவி பண்ண போகணும். நீங்கள் உங்களை கவனமாக பார்த்துக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். இப்படி சொல்லிட்டு ஹனுமான் அவர்கள் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்புறம் வித்யாவதி தான் அந்த கோவில்ல ஸ்ரீராமரோட சிலைக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. வித்யாவதி இன்னைக்கும் பக்தியில மூழ்கி இருக்காங்க. அப்புறம் ராமனோட பேரை உச்சரிச்சபடியே அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றாங்க.
Koo Koo TV.